வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல ஸ்ரீமதி மர்ம மரண வழக்கு இருக்குல்லங்க, இதை சார்ந்து சிபிசிஐடி அதிகாரிகள் ஒரு உருவ பொம்மையை வச்சு ஒரு பெரிய ஆய்வையே நடத்தி முடிச்சிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். ஸ்ரீமதி மரணம் சார்ந்த இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ அதிகாரிகள் மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு ஸ்ரீமதியோட பெற்றோர்கள் முதல்ல கோரிக்கையை விடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் விவகாரம் பெருசா மாறுது. சென்னை ஹைகோர்ட் வரைக்கும் இது வழக்கா போகுது. இதுக்கு மத்தியில சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்படுது. இப்ப சிபிசிஐடி அதிகாரிகள் தான் இந்த வழக்கை ரொம்ப ரொம்ப வேகமா விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளவு வேணாலும் வேகமா விசாரணை பண்ணட்டும், இந்த நீதி அப்படின்றது, ஸ்ரீமதி மரணம் சார்ந்த நீதி அப்படின்றது கண்டிப்பா கிடைச்சே தீரணும். ஸோ நம்ம தமிழக மக்கள் எல்லாரும் இப்ப அமைதியா இருக்கிறதுக்கு பிரதான காரணமே சிபிசிஐடி அதிகாரிகளாவது உண்மையை வெளியே கொண்டு வந்துட மாட்டாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்புல மட்டும்தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. இவங்களோட இப்போதைய விசாரணை சம்பந்தமான அப்டேட்ஸை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் மக்களே. ஏன்னா பல விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்களால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்றேன். ஆக்சுவலா நேற்றுக்கு தான் முதல் நாள் சிபிசிஐடி விசாரணை அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அந்த முதல் நாள்ல உருவ பொம்மையை பேஸ் பண்ணி பல விஷயங்களை பண்ணியிருந்தாங்க. அதை பத்தின அப்டேட் நான் போக போக கொடுக்குறேன். இன்னைக்கு ரெண்டாவது நாள் விசாரணை எப்படி போய்கிட்டு இருக்கு முதல்ல அதை சொல்லி முடிச்சிடுறேன். இந்த சக்தி பள்ளியோட சுவற்று பகுதிகளில் ரத்த கரை மாதிரி ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சந்தேகம் கிளம்பிச்சு பார்த்தீங்களா? போலீஸ் அபிஷியல்ஸ் கூட இந்த வன்முறை ஏற்படுறதுக்கு முன்னாடியே அந்த ரத்த கரை சார்ந்த ஒரு சில தகவல்களை தெரிவிச்சிருந்தாங்க. இல்லைங்க, அது உண்மையிலேயே ரத்த கரையான்னு கூட தெரியல இப்போ வரைக்கும். அங்கன்னா அது போல ஒரு கரை இருக்கு, நாங்கள் இது சம்பந்தமான உண்மைத்தன்மையை கண்டறிகிற விசாரணையை முன்னெடுத்து போயிட்டு இருக்கோம், அதுல ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சிருங்க, பார்த்து சொல்றோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்த சிபிசிஐடி அதிகாரிகள் இப்ப ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு செகண்ட் டே விசாரணை அப்போ இந்த பள்ளி வளாகத்துக்குள்ள இது போல சந்தேகத்திற்குரிய கரைகள், மேபி ரத்த கரைகள் அப்படின்னா இருக்குன்னா இது யாரோடது, எப்படி இங்க வந்திருக்கலாம், இது மாதிரியான சந்தேக கூற்றுகளை இப்ப ஃபுல்லா தோண்டி துருவ ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அல்டிமேட்டா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள இருந்த அடையாளங்கள் அப்படின்றது வன்முறைக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கா, இல்லைன்னா வன்முறைக்கு பிற்பாடு அதெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கா? அப்படி அழிஞ்சிருந்துச்சுன்னா உள்ள வன்முறையாளர்களோட சேர்ந்து ஒரு சில நபர்கள் இந்த வேலையை பார்த்துருப்பாங்களா? இது அதுன்னு அடுத்த கட்ட பலதரப்பட்ட சந்தேக கூற்றுகள் சார்ந்தும் தோண்டி துருவ ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு செகண்ட் டே இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றது இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அண்ட் இது கூடவே ஒரு சில கள தடயங்களை தேடியும் இவங்க ரொம்ப தீவிரமா பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ரெண்டாவது நாள்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அதை பத்தி சொல்லிட்டேன். நேற்றைய முதல் நாள் விசாரணை எப்படி நடந்து முடிஞ்சது அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த ஒரு கட்டடம் தெரியுதுல, இது வேற எதுவும் இல்லை, இந்த சக்தி பள்ளி இருக்கு பாத்தீங்களா, அந்த வளாகத்துக்குள்ள இருக்க பள்ளி கட்டடம் தான். இந்த வளாகத்துக்குள்ளேயே தான் பள்ளியும் இருக்கு, ஹாஸ்டலும் இருக்கு. ஓகேவா, இதை மனசுல வச்சுக்கோங்க. மர்மமான முறையில உயிரிழந்திருக்க ஸ்ரீமதி இந்த இடத்துல இருந்து தான் கீழே விழுந்து இறந்தாங்க அப்படின்றது இப்போதைக்கு எல்லாராலையும் நம்பப்படுற ஒரு விஷயம். என்ன பண்றாங்க இந்த சிபிசிஐடி அதிகாரிகள்னு பாத்தீங்கன்னா, இந்த மனித உருவில் பொம்மை ஒன்றத்தை செய்கிறாங்க. செஞ்சு அதை ஸ்ரீமதி எங்கேருந்து விழுந்ததா சொல்லப்படுதோ அந்த இடத்துக்கு மேலே கட்டுறாங்க. மேலேயும் அதிகாரிகள் இருக்காங்க, கீழே களத்துலையும் அதிகாரிகள் இருக்காங்க. அந்த பொம்மையை கட்டிட்டு கொஞ்சம் அவங்க மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஓகே, தேர்ட் ஃப்ளோர்னா இங்கேருந்து கரெக்டாக கீழே அந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு இவ்வளோ தூரம் இருக்குது, ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் பொம்மையை தூக்கி கட்டுங்க, இல்லை இல்லை கொஞ்சம் இறக்குங்க, இல்லை கொஞ்சம் மேலே ஏற்றுங்க அப்படின்னு மெஷர்மெண்ட்டை ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பொம்மையை கீழே போட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு இமேஜ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது ஆக்சுவலாக அந்த பொம்மை கீழே விழுந்ததும் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை மேலே இருந்து விழுறப்ப டைரெக்டாக இங்கே வந்து விழலை, இங்கே நடுவில் ஒரு சின்ன தடுப்பு இருக்குது, அங்கே லைட்டாக டச் பண்ணிட்டு தான் கீழே வந்து விழுற மாதிரி இருக்குது. இதே மாதிரி தான் அடுத்த கட்ட முயற்சியை பண்ணாங்க. திரும்ப பொம்மையை மேலே தூக்கிட்டு போயிட்டு அங்கேருந்து கீழே போட்டாங்க. இந்த மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் கூட்டி குறைச்சி ஓகேவா, அதுக்கப்புறம் எப்படி விழுது அதையும் ஃபுல்லாக அளவு எடுத்திருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அஃபிஷியல்ஸ்லாம் மேலே போகிறாங்க, அந்த ஃப்ளோருக்கு திரும்ப போகிறாங்க. கீழே இருக்கவங்களும் மேலே போனவங்க கீழே பார்த்து திரும்ப வெரிஃபை பண்ணுறாங்க. ஓகே, ஸோ ஒருத்தவங்க தானாக விழுறாங்க அப்படின்னா இந்த டிஸ்டன்ஸில் மட்டும் தான் விட முடியும், அவங்க விடுறப்ப இந்த கோணம் சார்ந்து நகர முடியும். இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை அவங்க இன்வெஸ்டிகேஷன் பாயிண்டா உள்ள எடுத்துக்கிறாங்க. ஏன்னா எந்த ஆங்கிள் கரெக்டா ஸ்ரீமதி மேல இருந்து கீழே விழுந்திருக்கலாம், இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இவங்க பல கோணங்கள்ல அந்த பொம்மையை மேல இருந்து கீழே வீசிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணா மட்டும்தான் ஓரளவுக்காச்சும் பிடிபட முடியும், உண்மையோடு கொஞ்சம் நெருக்கமா போக முடியும். அதனால இப்பேற்பட்ட முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக தான் மிகப்பெரிய டாஸ்க் அவங்க கையில் எடுக்கிறாங்க. ஒருவேளை ஸ்ரீமதி தானா விழுந்து தற்கொலை பண்ணிக்காம இருந்திருந்தா, வேற யாராவது அவங்கள தள்ளி விட்டுருந்தா அவங்க எந்த டிஸ்டன்ஸ்ல போய் விழுந்திருப்பாங்க, எந்த ஒரு சோதனை பண்ணி பார்க்கறாங்க அதே உருவ பொம்மையை வச்சு. ஸோ முன்னாடி இருந்த டிஸ்டன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, மேலே ரோப் கட்டி வச்சிருந்தாங்களே, அது இன்னும் கொஞ்சம் அப்படியே நகர்த்துறாங்க. நகர்த்தி ஒருத்தவங்க தள்ளி விட்டு கீழே விழுற மாதிரி அவங்களே ட்ரை பண்ணி பார்க்கறாங்க அந்த பொம்மையை கீழே விழ வச்சு. ஸோ முன்னாடி இந்த தற்கொலை சார்ந்து ஒருத்தவங்க விழுந்தா எவ்வளோ டிஸ்டன்ஸ் கிடைச்சிருக்கு, ஒருத்தவங்க தள்ளி விட்டு ஒருத்தவங்க கீழே விழுந்தானா அது எவ்வளோ டிஸ்டன்ஸ் கிடைக்குதுன்னு அந்த மெஷர்மெண்ட்டை ஃபுல்லாக எடுத்துக்கிறாங்க, வித்தியாசப்படுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதை இப்போ கம்பேர் பண்ணுவாங்க. ஸ்ரீமதி விழுந்ததா சொல்லப்படுற இடம் இருக்குல்லங்க, அந்த இடத்தோடு இந்த கீ நோட்ஸை அப்படியே கம்பேர் பண்ணுவாங்க. இதுலேயே அவங்க லிட்டரலாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த முதல் நாள் இன்வெஸ்டிகேஷனை கிட்டத்தட்ட அவங்க உண்மையை நெருங்கிடலாம். இந்த பொருத்தல் வேலையை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டாங்கன்னா, அதாவது ஸ்ரீமதி இந்த இடத்துல விழுந்திருக்காங்கன்னா ஓகே, நாம குறிச்சு வச்சிருந்தாலும் நோட்டு இது போல தற்கொலை செஞ்சுக்கிறவங்க தானா விழுந்தா இவ்வளோ டிஸ்டன்ஸ் கிடைக்கும், தள்ளி விட்டு விழுந்திருந்தா அவ்வளோ டிஸ்டன்ஸ் தள்ளி போய் விழுந்திருப்பாங்கன்னு இது கூட பொருத்தி பார்த்தாலே கிட்டத்தட்ட உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும். பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா என்னப்பா இந்த உருவ பொம்மெல்லாம் வச்சு பண்றாங்களே, இதெல்லாம் கை கொடுக்குமா இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஏதோ புதிய முறை கிடையாதுங்க, காலங்காலமா இருக்கிறது தான். நான் உங்களுக்கு அதை பத்தி சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா ஒரு சில வழக்குகள் சார்ந்து ஒரு சில டெமோ பர்பஸ்க்காக பண்ணுவாங்க, அதை சார்ந்து உருவ பொம்மையை பத்தி நான் சொல்றேன், அப்பதான் தெளிவான கிளான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த லலிதா ஜுவல்லரியில கொள்ளை அடிச்சாங்க பார்த்தீங்களா, யாருமே மறந்துருக்க மாட்டோம். எப்படி கொள்ளை அடிச்சாங்க அப்படின்றத அவங்கள வச்சே போலீஸார் டெமோ பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த கைதெல்லாம் பண்ணி முடிச்ச பிற்பாடு அவங்களும் டெமோ பண்ணாங்க. அது ஃபுல்லாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க போலீஸார். அதை ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக எடுத்து வச்சுப்பாங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு லூப் ஹோல் இருக்குன்னு போலீஸாருக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா இதே பாணியை ஃபியூச்சரில் ஏதாவது திருட அவன் ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னா அவனை ஈஸியாக அவங்கள பிடிச்சிட முடியும். ஓ இப்படி கூட பண்ணலாமா அப்படின்னு போலீஸார் அப்போ யோசிச்சு குற்றவாளியை தப்ப விடாம ஓ இப்படியே பண்ணிருப்ப நீ அப்படின்ட்டு இவங்க உஷாரா மாறி அவனை உடனடியாக கைது பண்ணுவாங்க. ஸோ இதனால தான் டெமோ பர்பஸ் அப்படின்றது சில வழக்குகளை முக்கியமாக நடக்கும். குறிப்பாக திருட்டு வழக்குகளை. அவ்வளோ இருக்குங்க. இந்த சைட் லாக் போடப்பட்ட டூ வீலர் கூட நைட்டில் பல பேரும் திருடிட்டு போயிடுவாங்க. அவங்கள கைது பண்ண பிற்பாடு போலீஸார் அதை பண்ணி காட்ட சொல்லுவாங்க. நீ எப்படி இந்த சைட் லாக் போட்டிருந்தோம் அந்த வண்டியை திருட்டு போன செஞ்சு காட்டு அப்படின்ட்டு. அதை அவங்க ஃபுல்லாக செஞ்சு காட்டுவாங்க. நான் இதை பண்ண சார் அதை பண்ண சார்னா அந்த அக்யூஸ்டே ஃபுல்லாக செஞ்சு காட்டுவாப்பில், அதை ஃபுல்லாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பாங்க. புரிஞ்சிருச்சா? இதுதான் டெமோ பர்பஸ். இதுக்கு அடுத்தபடியாக மரணம் சார்ந்த ஒரு வழக்கு, இதுல இது போல டெமோ பர்பஸ் எடுக்கிறாங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க அப்படின்னா அது எப்படி நடக்கும்னு சொல்றேன். இதுக்கு சமீபத்திய ஒரு கொலை சம்பவத்தையே உங்களுக்கு உதாரணமா வச்சு சொல்றேன். இந்த கேரளால கட்டின மனைவியை பாம்பு கடிக்க விட்டு துடி துடிக்க ஒருத்தன் சாகடிச்சிருந்தான். இது யாருமே மறந்துருக்க மாட்டோம். முதல்ல எல்லாரும் என்ன நினைச்சாங்க, வீட்டுக்குள்ள பாம்பு வந்திருக்கு, அது தூங்கிட்டு இருந்த பொண்ணை கடிச்சிட்டு இருக்கு, அதனால இறந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தரா போக போக தான் தெரியுது எல்லாமே ஷாக்கிங்கான ரிவிலேஷன்ஸ். இந்த பயபுள்ளியே காசு கொடுத்து பாம்பு வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள மனைவிக்கு தூக்க மாத்திரை போட்டு கொடுத்து அவங்க தூங்கிட்டு இருக்க நேரத்துல பாம்பை உள்ள விட்டுருக்கான். பாம்பு கடிக்கல. அதுக்கப்புறம் பாம்பை கடிக்க வச்சு அவனோட மனைவியை சாகடிச்சிருந்தான். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, மொதல் பாம்பை விட்டு சாகடிக்க முயற்சி பண்ணியிருக்கான். அப்ப அவங்க ஏதோ தெய்வாதீனமா தப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு பாம்பாட்டிக்கிட்ட காசு கொடுத்து பாம்பை வாங்கிட்டு வந்து ரெண்டாவது முறை ட்ரை பண்ணி அவனோட மனைவியை சாகடிச்சிருந்தான். இதுக்கு இது போல வரதட்சணை கேட்ட பணம் சரியா கிடைக்கல, அடுத்த கல்யாணத்துக்கு தயாராகிட்டு இருக்கான், இதனாலதான் அந்த மனைவியை சாவடிச்சிருந்ததா ஒரு சில தகவல்கள் வெளியே வந்துட்டு இருந்தது. அந்த பயப்புள்ளைக்கு கோர்ட் தண்டனையை கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு வழக்குல உண்மைத்தன்மையை கண்டறியணும் அப்படின்றதுக்காக கேரள போலீசார் என்ன பண்ணாங்க தெரியுமா? இப்ப ஸ்ரீமதி வழக்குல நம்ம பாக்குற மாதிரியே மனித உருவத்துல ஒரு பொம்மையை செஞ்சுட்டாங்க. அந்த பொம்மை தான் இங்க அந்த கொல்லப்பட்ட மனைவி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த நபரோட மனைவி, அவங்கள மாதிரி உருவகப்படுத்திங்க. அந்த கட்டில அவங்க எப்படி படுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அதே போல படுக்க வச்சுட்டாங்க அந்த பொம்மையை. ஒரிஜினலா பாம்பை கொண்டு வந்திருக்காங்க அந்த போலீசார், கேரள போலீசார். இந்த வனத்துறையினர் இருப்பாங்களே, அவங்களோட உதவியின் கீழே தான் அந்த பாம்பு அங்கே வரவழைக்கப்பட்டுச்சு. வந்த பாம்பை அந்த பெட்டு மேலே போட்டாங்க. போட்டுட்டு வெயிட் பண்ணாங்க. இந்த பாம்பு எங்கெங்கெல்லாம் மூவ் பண்ணி போயிட்டு இருக்கு, கட்டில் ஒருத்தவங்க படுத்திருக்காங்கன்னா அவங்கள சார்ந்து எப்படி எப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. ஒருத்தர் ரியாக்ட் பண்ணாம படுத்துட்டு இருக்கும்போது கூட பாம்பு கடிக்குமா? அப்படி கடிச்சா அந்த பல்லோட ஆழம் சதைக்குள்ள எந்த அளவா போய் இறங்கும், இந்த மெஷர்மெண்ட் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா சிக்கன் துண்டு இருக்குல்லங்க, கோழிக்கறியோட ஒரு துண்டு, இதை அங்க கொண்டு வந்து அந்த பாம்பை கொத்த வச்சாங்க. அந்த பாம்பே அந்த சிக்கனை கொத்துறப்ப அதோட பல் ஆழம் இருக்குல்ல, அது ஓரளவு இருக்குன்னா இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பாம்போட தலையை பிடிச்சி வேணும்னு இவங்க கொத்த வச்சிருக்காங்க ஆழமா. அப்ப அந்த பாம்போட பல் உள்ள ரொம்ப ஆழமா போயிருக்கு.
இந்த சிக்கனுக்குள்ள, அதாவது மனுஷ சத மாதிரி தான் போலீஸார் அந்த சிக்கன் ஃப்ளஷ் இருக்குல்ல, அதை ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் குறிப்பாக எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கோர்ட்டில் இதை சப்மிட் பண்ணுற ரிப்போர்ட்டை நீதிபதி ஆடி போறாரு. ஏன்டா இது போல வேலையை பார்த்துருக்கியாடான்னு அந்த கிரிமினலை பார்த்து எல்லாருமே காரி துப்ப ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ பெரிய விஷயமா இருந்துச்சு. ஸோ இதில் உண்மையை கண்டறிய ஒரு பிரதான சோதனையாக இருந்தது அந்த பொம்மையை பேஸ் பண்ண சோதனை. அதே மாதிரி தான் இந்த வழக்கு சார்ந்த சிபிசிஐடி அதிகாரிகள் இந்த பொம்மை சார்ந்த சோதனையை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த வழக்கு வேற முற்றிலுமா, இந்த வழக்கு வேற. ஆனா உயிர் போயிருக்கு அப்படின்ற பட்சத்திலேயே எதனால போயிருக்கும், எப்படி போயிருக்கும், இதை கண்டுபிடிக்க தான் இது போல பொம்மைகளை பயன்படுத்துறாங்க. அதுதான் இங்கேயும் பார்க்க முடியுது. ஓகே, இப்போ ஸ்ரீமதி வழக்கு சார்ந்த சிபிசிஐடி விசாரணை இருக்குல்ல, அதுக்குள்ள வாங்க. இந்த முதலாவது பிரேத பரிசோதனை நடந்துச்சு பாத்தீங்களா, ஸ்ரீமதியோட பிரேதம் சார்ந்து. அப்ப என்ன ஒரு விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டுச்சுன்னா ரத்த இழப்பு அப்படின்ற விஷயம். ஏன்னா அவங்க உடம்புல இருந்து ரத்தம் வெளியே போயிடுறத போஸ்ட்மார்ட்டம்னு தெளிவா சொல்லியிருந்தாங்க. யார் எதை மறுத்தாலும் அதை மறுக்கவே முடியாது. எப்பேற்பட்ட காயங்கள் இது எல்லாமே அப்படின்றத சிபிசிஐடி அதிகாரிகள் இப்போ ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த ஆய்வுனா, ஏன்னா போஸ்ட்மார்ட்டம்னு தெளிவாக ஒரு விஷயம் வெளியே வந்துருச்சு, ரத்த காயம் ஏற்பட்டிருக்கு அவங்களுக்குன்ட்டு. இந்த ரத்த காயன்றது மேல இருந்து அந்த பொம்மையை தூக்கி போட்டாங்களே, அந்த பொம்மைக்கு எந்தெந்த இடத்துல ஊண்டு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, இந்த தடங்கள் தெரியும் கீழே விழுந்ததும். அந்த காயங்களோடு இந்த காயத்தை கம்பேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகேவா, இந்த ஒப்பீடுல ஏதாவது பொருத்தம் ஏற்படுது அப்படின்னா தற்கொலை செஞ்சுக்கிறவங்க தானா மேல இருந்து கீழே விழுறப்ப ஏற்படுற காயம் ஸ்ரீமதியோட காயத்தோட ஒத்து போகுதா, இல்லைன்னா ஒருத்தவங்க தள்ளி விட்டு ஏற்படுற காயம் ஸ்ரீமதி காயத்தோடு ஒத்து போகுதா, அது இதுன்னு பலதரப்பட்ட கம்பேரிசனை இவங்க மேற்கொண்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவாங்க. ஸோ முதல் நாள் விசாரணையிலேயே இவ்வளோ பண்ணியிருக்காங்க. எப்படி இருந்த ஸ்கூல் கேம்பஸ் இப்போ எப்படி மாறி இருக்கு பார்த்தீங்களா? வேற எதுவும் இல்லை, sakthi school இருக்கு, அதை பற்றி தான் சொல்கிறேன். இந்த சிபிசிஐடி அதிகாரிகள் உள்ளே போனாங்களா அந்த கேம்பஸ்குள்ள போனவங்க ஸ்ரீமதி தங்கி இருந்த விடுதி இருக்கு பார்த்தீங்களா, அதோட அறை சார்ந்த ஆய்வை மேற்கொண்டாங்க. அண்ட் அது கூடவே ஸ்ரீமதி உயிரோடு இருக்கப்ப எந்தெந்த பகுதிகளையெல்லாம் அந்த கேம்பஸ்குள்ள ஆக்சஸ் பண்ணாங்க, குறிப்பா அந்த ஹாஸ்டலுக்குள்ள ஆக்சஸ் பண்ணாங்க, அந்த பகுதிகளையும் தங்களோட ஆய்வு வளையத்துக்குள்ள இவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக அந்த ஸ்கூல் கேம்பஸ் முழுக்கவே இவங்க இப்போ எங்கே வேணாலும் போகலாம், விசாரணையை துரிதமாக மேற்கொள்ளலாம். இதில் எந்த முட்டுக்கட்டையும் கிடையாது. இது தமிழக மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த பள்ளிக்குள்ள அப்படி என்னதான் நடந்துச்சு, இந்த ஒரு கேள்வி நம்ம மனசுல மட்டும் இல்லை, இந்த விசாரணை அதிகாரிகள் இருக்காங்களே அவங்க மனசுலையும் தெளிவாக இருக்கும். இந்த ஒரு கேள்வி இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு வழக்குலையும் விசாரணை அதிகாரி ஜெயிக்க முடியும், அவங்களால உண்மையை கண்டுபிடிக்க முடியும். அவங்க அலட்சியமா இப்படிதான் நடந்திருக்க போகுது அப்படின்னு கன்க்ளூஷனை மனசுல வச்சுக்கிட்டே ஒரு வழக்கை விசாரிச்சாங்கன்னா அவங்க முதல்ல எதை கன்க்ளூஷனா வச்சிருந்தாலும் அதுதான் இறுதி அறிக்கையும் சமர்ப்பிப்பாங்க. ஸோ இப்படிதான் ஒரு சில வழக்குகள் இருந்து குற்றவாளிகள் தப்ப வைக்கப்படுவாங்க. ஆனா நாம இப்போ வரைக்கும் தமிழக போலீஸை ரொம்ப பெருசா நம்புறோம், தமிழக அரசையும் ரொம்ப பெருசா நம்பிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா இப்போதைக்கு வந்திருக்காங்க பாருங்க ஆபத் பாண்டவனா சிபிசிஐடி அதிகாரிகள், இவங்களும் ரொம்ப பெருசா நம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ இவங்களோட இந்த வழக்கு விசாரணை வேகத்தை பார்த்தா நீதி கிடைச்சிருன்ற நம்பிக்கைக்கு நாம வரலாம். பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு. இந்த நேரத்துல சிபிசிஐடி அதிகாரிகள் தரப்புல இருந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. என்னன்னா, இந்த சக்தி பள்ளியோட முதல்வர் அண்ட் சக்தி பள்ளியோட தாளாளர் இவங்க ரெண்டு பேரையும் விசாரிக்கிறதுக்கு இவங்க முடிவு பண்ணிருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்கு. ஆக்சுவலா இப்ப தகவலா இருந்தாலும் கண்டிப்பா இது நடக்கும். ஏன்னா விசாரணையை முழுசா இவங்க பண்ணி முடிக்கணும்னா அவங்க கிட்ட விசாரிக்காம இருந்தா எப்படி? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். இந்த முதல்வர் தாளாளர் மட்டும் கிடையாது, அந்த பள்ளியை சேர்ந்த ஆசிரியர்கள் வரைக்கும் ஒட்டுமொத்தமா 5 பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இப்ப அந்த 5 பேரும் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இவங்களோட சிபிசிஐடி அதிகாரிகளோட பிரதான டார்கெட் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் இப்போதைக்கு. இதுக்கப்புறம் அந்த ஒட்டுமொத்தமாக மிச்சம் இருக்க 3 பேர் கூட இவங்க விசாரிக்க நேரிடலாம். இதுக்காக அவங்க எடுத்தவங்க கௌதம் மாதிரிலாம் உடனே போயிட்டுலாம் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிட முடியாது. அதுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர் இருக்கு. ஸோ சிபிசிஐடி அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணுவாங்க. இவங்க யாரை விசாரிக்க விரும்புகிறாங்களோ அவங்கள தங்களோட கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு மனு தாக்கல் பண்ணுவாங்க. இதுக்கு நீதிமன்றம் இசைவு தெரிவிச்சா மட்டும்தான் இவங்களால விசாரிக்க முடியும். புரியுதா? இது எப்போ வரைக்கும் ஒரு ஃபார்மாலிட்டி தான். ஒரு பக்கம் என்னன்னா தமிழக மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. இது போல ஒரு மாணவியோட உயிர் பரிதாபகரமா போயிருக்கேன்னு சொல்லிட்டு எப்படி போச்சுன்னே தெரியலன்றது அடுத்த கட்ட அவங்களோட ஆதங்கமா இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பள்ளியோட கட்டடம் சேதம் அடைஞ்சிருச்சு, பள்ளியில இருந்த வாகனங்கள் ஃபுல்லா தீக்கிரையாக்கப்பட்டுருச்சு, பள்ளியோட எல்லா உட்கட்டுமானங்களும் அப்படியே நிர்மூலமாக்கப்பட்டிருக்கு. அது இதுன்னு புலம்பல்களையும் கேட்க முடியுது. சமீப காலமாக நடந்துகிட்டு இருக்க செய்தியாளர் சந்திப்புல கண்டிப்பா பார்த்துருந்தீங்கன்னா அந்த புலம்பல்களை கேட்க முடியும். அந்த புலம்பலை யார் முன் வச்சுக்கிட்டு இருக்கா அதையும் புரிஞ்சுக்க முடியும். பொருட்கள் என்ன போனா என்னங்க, ஒரு உயிர் போயிருக்கு. எவ்வளவு பொருட்களா இருந்தாலும் எவ்வளவு பணமா இருந்தாலும் திரும்ப நம்மளால வாங்கிக்க முடியும், திரும்ப நம்மளால சம்பாதிச்சுக்க முடியும். ஆனா ஒரு உயிர் போயிருக்கு, எவ்வளவு கோடி கொடுத்து வாங்குவோம்? ஏன்னா எந்த ஒரு பொருட்கள் சார்ந்தும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் அப்படின்றது கட்டாயமா பார்க்கப்பட்டு இருக்கு. இங்கே இன்சூரன்ஸ் அங்க கிளைம் பண்ணதான் போறாங்க, அது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதுல தான் தமிழக மக்கள் இப்போ ஆதங்கப்பட்டிருக்காங்க. ஏங்க நீங்க காப்பீடை வச்சு கிளைம் பண்ணிடுவீங்க, ஆனா அந்த பொண்ணோட உயிர் போயிடுச்சு, அதை யாருங்க திரும்ப கொடுப்பா அப்படின்ற ஆதங்கம் தான். ஆனா தமிழக அரசு இது எப்படி ஹைப்போதட்டிக்கலா மூவ் பண்ண போறாங்கிறதான் எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த பக்கமும் அவங்க சமாளிக்கணும், அந்த பக்கமும் சமாளிக்கணும். ஏன்னா இங்க கல்வியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அரசு வசம் கிடையாது, தனியாரும் இருக்காங்க, அரசும் இருக்கு. இங்க முழுக்க முழுக்க அரசு வசமா பள்ளி நிர்வாகங்கள் இருந்திருந்துச்சு அப்படின்னா அரசு எடுக்கிறது தான் ஃபைனல் முடிவா இருந்திருக்கும். சமீபத்தில் நீங்களே பார்த்துருப்பீங்களே, இது போல தனியார் பள்ளிகளோட கூட்டமைப்பு சார்பில் செய்தியாளர் சந்திச்செல்லாம் பேசியிருந்தாங்க. இது போல அமைச்சர்கள் நாங்கள் சந்திக்கிறோம் அதுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு என்னன்னா இப்ப இந்த தனியார் பள்ளிக்கு நடந்திருக்கிறது நாளைக்கு நம்ம பள்ளிகளுக்கு நடந்திருப்போம் அப்படின்ற ஒரு பயம் இருக்க தான் செய்யும். அதுவும் இல்லாம பள்ளி பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்னு அவங்க அமைச்சர்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க. யாரு? இந்த தனியார் பள்ளிகளோட கூட்டமைப்பை சேர்ந்தவங்க. ஸோ இதை தான் சொன்னேன், இப்ப தமிழக அரசு மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இந்த விசாரணை கோணத்தை கரெக்டா கொண்டு போயிட்டு இருக்கணும். இன்னொரு பக்கம் தனியார் பள்ளிகள் நலனையும் அவங்க பாதுகாக்கணும். ரெண்டு பக்கமும் ஒரு சேர அவங்க கன்வின்ஸ் பண்றதுதான் பெரிய டாஸ்க். இப்ப அப்பேற்பட்ட ஒரு டாஸ்க்கை பத்தி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது kallakurichi சக்தி பள்ளி இருக்குல்லங்க, இதை மீட்கிற பொறுப்பு இப்போ ஒரு நபர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. மீட்கிற பொறுப்புனா ஒண்ணுல குழம்பாதீங்க, அந்த பள்ளி இப்ப சேதப்படுத்தப்பட்டிருக்குல்ல, இந்த சேதங்களை களைஞ்சு பழைய மாதிரி பள்ளி இயல்பு நிலைக்கு மாறி எப்போ போல கிளாஸஸ் நடக்கணும். இதுக்கு பொறுப்பான ஒரு அதிகாரியை தான் தமிழக அரசு இப்ப நியமிச்சிருக்கு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா ராஜுங்க. இவர் தான் இந்த குறிப்பிட்ட பள்ளியை மீட்கிற பொறுப்புக்கான ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்காரு கல்வித்துறை மூலமா. இவர் ஆத்தூர் மாவட்ட கல்வி அதிகாரியா இருக்கவருங்க. ஒரு டவுட் வரலாம், kallakurichi மாவட்டத்திலே கல்வி அலுவலர் இருப்பாங்களே, எதுக்கு ஆத்தூர் வரைக்கும் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு. அவரை பத்தி சொல்லணும்னா அதிகபட்சம் ஒரு மாசமும் என்னமோ தான் அவர் வேற ரிட்டையர் ஆக போறாராம். அது மட்டும் இல்லாம திறமையின்மைன்ற ஒரு விஷயமா அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் ஆத்தூர் மாவட்ட கல்வி அதிகாரியை இங்க உள்ள நுழைச்சிருக்காங்க.
முதல்வர் ஆலோசனைக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாருமே மனசுல வச்சுக்கணும். நேற்றுக்கு நடந்த ஆலோசனை யாரும் மறந்துருக்க மாட்டோம். இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் முறையில் நடந்துச்சு. அதுல முதலமைச்சர் இருக்காப்லனா அப்ப கீழே இருக்க அதிகாரிகளை யாராலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம டிஜிபி அவர்கள் இருந்தாங்க, நம்ம தலைமைச் செயலாளர் இருந்தாங்க, இது மாதிரி பலதரப்பட்ட அதிகாரிகள் உள்ள இருந்தாங்க. அப்பேற்பட்ட ஆலோசனை நடந்தது இந்த kallakurichi விவகாரம் சார்ந்து. அதுல மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு முடிவுகள்ல ஒரு முடிவு தான் இதுவும். ஸோ இம்மீடியட்டா இதுவும் இம்ப்ளிமெண்ட் ஆகியிருக்கு. இதுல முதற்கட்ட திட்டம் இந்த ஒருங்கிணைப்பாளர் ராஜு சார்ந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சக்தி பள்ளியில 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு இந்த 3 வகுப்புகளை மட்டும் எவ்வளவு வேகமா ஆரம்பிக்க முடியுமோ ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அந்த 3 வகுப்புகளுக்கான தேர்வு முறை அப்படின்றது மற்ற வகுப்புகளை காட்டிலும் தனித்துவமா இருக்கிறது. மாணவர்களோட எதிர்காலத்தை நிர்ணயிக்க போறது, அவங்களோட அடுத்த கட்ட கல்வியியல் வாழ்வு நடவடிக்கை நிர்மாணிக்க போறது இந்த 3 வகுப்புகள் தான். ஸோ இதை நம்ம சீக்கிரமா ஆரம்பிக்கிற வகையில இந்த சக்தி பள்ளியில வேலைகள் இருக்கணுன்ற மாதிரி தான் ராஜு அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை, சமீபத்துல அமைச்சர்கள்லாம் அந்த பள்ளியோட கேம்பஸ்குள்ளே போய் பார்த்திருந்தாங்க, ஆய்வு பண்ணியிருந்தாங்க. குறிப்பா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் அங்க போயிட்டு வந்திருந்தாங்க. வந்துட்டு செய்தியாளர்கள் மத்தியில பேசுறப்ப பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே குற்றம் இதுல யாருன்னா செஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா தண்டிக்கப்படுவாங்க, தப்ப முடியாதுன்னு வாக்குறுதி அளிச்சிருக்காரு. பார்க்கலாம் பொறுத்து என்ன நடக்குதுன்ட்டு. இதுக்கு நடுவுல ஸ்ரீமதியோட சொந்த ஊர் இருக்குல்லங்க, அதான் கடலூர் மாவட்டம் பெரிய நெசலூர். அந்த பகுதியில போலீஸ் தலையை தான் ஃபுல்லா உங்களால பார்க்க முடியும். என்ன ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா, இன்னைக்கு 7வது நாளா போலீஸ் பாதுகாப்பு அந்த பகுதியில ரொம்ப ஹெவியா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மறு பிரேத பரிசோதனை சார்ந்த எதிர்பார்ப்பு தமிழக மக்கள் மத்தியில பெருசா போயிட்டு இருக்கு. ஸோ எங்க இருந்து திரும்ப எஸ்கலேஷன் எதனா வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் 746 போலீசார் அங்க மட்டுமே நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க ஸ்ரீமதியோட சொந்த ஊர்ல. இவ்வளவு போலீஸ் அங்க ஒரே இடத்துல எப்ப இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அங்க இருக்க சாலைகள் இருக்குல்லங்க, அங்க ஒரு பிரிவு போலீசாரும், ஸ்ரீமதியோட வீடு இருக்கு பாத்தீங்களா, அங்க ஒரு பிரிவு போலீசாரும், இந்த மயான பகுதிகளிலையும் கண்காணிப்பு பணிகளை போலீசார் ரொம்ப தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. நீங்க இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே kallakurichi விவகாரம் சார்ந்தது மட்டும்தான். இதுக்கப்புறம் நீங்க பார்க்க போறது அல்டிமேட்டான கூடுதலான செய்திகள். ஏன் தான் இதெல்லாம் தமிழகத்துல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியல, புரியல. கண்டென்ட் முடிவுல உங்களுக்காச்சும் புரியுதான்னு பாக்குறேன். இந்த விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பகுதியில அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி ஒன்று இருக்குங்க. இந்த பள்ளியில எக்ஸாம் ஒன்று நடந்திருக்கு போல இருக்கு. அதை சார்ந்து 72 மாணவர்கள் தாக்கப்பட்டிருக்காங்களாம். அந்த பள்ளியோட உதவி தலைமை ஆசிரியர் மூலமா. எத்தனை பேர்? 72 மாணவர்கள். இவங்க எல்லாரையும் பெரம்பால பயங்கரமா அடிச்சிருக்காப்லையா. இந்த காயங்கள் சம்பந்தமான போட்டோஸையும் அந்த மாணவர்கள் வெளியிட்டிருக்காங்க. மாணவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, ஸ்கூல்ல வாங்கின அடி சம்பந்தமா வீட்டுல போய் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனடியா பேரண்ட்ஸ் எல்லாருமே கிளம்பி அந்த ஸ்கூலுக்கே வந்திருக்காங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அடிபட்டு அந்த ஸ்டூடெண்ட் தரப்புல இருக்கவங்க மட்டும் ஸ்கூலுக்கு வந்திருந்தாங்கன்னா அங்க கூட்டம் கம்மியாக தான் இருந்திருக்கும். ஆனா 72 மாணவர்கள், it means 72 குடும்பங்கள்னு அர்த்தம். எல்லாருமே ஒரே நேரத்துல கிளம்பி அங்க வரவே பதட்டமான சூழல் அந்த இடத்த அப்படியே தொற்றிக்குச்சு. ஒரு இடத்துல விஷயம் பெருசா மாறுறதை உணர்ந்த செஞ்சி வட்டாட்சியர் நேர்லயே வந்திருக்காங்க. வந்தவங்க ரெண்டு தரப்புக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க.
இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்களே மாணவர்களோடு சேர்ந்து பெற்றோர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்களே, இவங்க முன்வச்ச ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க பசங்களை அடிச்ச அந்த டீச்சர் இருக்கார்ல அவரை பணியிட மாற்றம் செய்யுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பெருசாக கூடாது, அரசுக்கு புரியும் நம்புறேன். ஏன்னா நடக்கிற விஷயம் அரசோட கவனத்துக்கு ஊடகங்கள் கொண்டு வரணும், அதுக்காக தான் முன்னாடியே சொல்லிட்டு இருக்குது. ஓகே, அடுத்தபடியா இன்னொரு இன்சிடென்ட்டை பத்தியும் சொல்றேன். இது எங்க கடலூர்ல நடக்கிறது. கடலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி. இங்க என்ன ஆகியிருக்கான், ஒரு +2 படிக்கிற மாணவர் தலையில நிறைய முடிய வச்சுட்டு இருந்திருக்காப்புல. நாமளாம் ஸ்கூலுக்கு போறப்ப சொல்லுவாங்களே இது போல வெட்டிடுவாப்பா அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த ஸ்கூலோட தலைமை ஆசிரியர் அந்த பையனை கூப்பிட்டு சொல்லியிருக்காப்லையா, ஏன்பா முடிய கொஞ்சம் கம்மியா வெட்டிடுவாப்பா அப்படின்ட்டு. அந்த பையன் அதுக்கு ஏதோ மறுப்பு சொல்லியிருக்க மாதிரி இப்ப தகவல் வெளியாயிட்டு இருக்குங்க. உடனே அந்த தலைமை ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காரா, சரிப்பா நீ இந்த பெற்றோர் கழக பொறுப்பாளர்கள் இருக்காங்களே அவங்க கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கிட்டு வாப்பா ஸ்கூலுக்கு அப்படின்னு அந்த தலைமை ஆசிரியர் சொல்லியிருக்காப்லையா. சோர்ஸை சொல்றது இதுதான், ஓகேவா. இதுல அந்த மாணவருக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறதா இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாணவன் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு, அந்த கிராமத்துல இருந்த மருந்து கடையை தேடி போயிருக்காரு. அங்க பூச்சி மருந்து வாங்கிட்டு வந்திருக்காப்லையா. வாங்கிட்டு வந்து அதை குடிச்சிட்டு எப்படி தண்ணியில கலக்கி குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போயிருக்காராம். திரும்பவும் போனவர் அவரோட சக மாணவர்கள் கிட்ட சொல்லியிருக்காராம், இது போல நான் பூச்சி மருந்தை குடிச்சிட்டேன் அப்படின்னு. கொஞ்சமா உடல் உபாதை ஏற்படவே அந்த விஷயத்த சொல்லியிருக்காராம். இந்த விஷயம் மாணவனோட பெற்றோருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவங்க வராங்க, உடனடியாக அந்த பையனை ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்களாம். எந்த ஹாஸ்பிட்டல்னு பாத்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை அரசு ஹாஸ்பிட்டல்ல இவரை சேர்த்திருக்காங்களாம். ஸோ இது எல்லாமே இப்ப இருக்க வெளிவந்திருக்க தகவல்கள் மட்டும்தான். இது சம்பந்தமா விசாரணை பண்ணாதான் உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சுன்றது நமக்கு தெளிவா தெரிய வரும். எத்தனை பாத்தீங்களா, நம்ம Kallakurichi ன்னு ஒரு விஷயம் சார்ந்து பேசுறோம், ஆனா தொடர்ந்து அங்கங்க ஒண்ணு ஒண்ணா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப எல்லாம் ஒண்ணு ஒண்ணா வெளியே வந்துகிட்டு இருக்கு. இதுல யாரை குற்றம் சொல்றதுன்னு தெரியலையாங்க, மாணவர்களையா ஆசிரியர்களையா புரியல எனக்கு. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன, அதை பத்தி இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இல்ல, மொதல் விஷயம், தமிழகத்துல கடந்த 7 நாட்களுக்குள்ள 4 தற்கொலை முயற்சிகள் அரங்கேறி இருக்கு. எல்லாமே மாணவ மாணவிகள் சார்ந்து. இதுல ஆக்சுவலா kallakurichi விவகாரத்தை சேர்க்க முடியாதுன்னு இப்போதைக்கு நினைக்கிறேன். ஏன்னா அதை தற்கொலை அப்படின்ட்டு இப்போ இருக்க 100% கேரண்டி யாராலும் சொல்ல முடியல. ஏன்னா விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள நாம ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதை தாண்டி பார்த்தீங்கனாலே இத்தனை முயற்சிகள் தமிழகத்துல மட்டுமே அரங்கேறுது. இது எதுக்காக? எது எதுக்கோ ஆய்வு விசாரணை பண்ணுவோம், இதுக்கு கண்டிப்பா பண்ணியே ஆகணும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பள்ளி கல்வியை கண்காணிக்க சிறப்பு குழு ஒன்றுத்த அமைச்சே ஆகணும். இப்போ காலேஜில் போய் பசங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்காச்சும் மெச்சூரிட்டி வந்துடும். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இந்த விஷயத்துக்கு நம்ம இப்படி தான் ரியாக்ட் பண்ணணும், இதுக்கு நம்ம இப்படி ரியாக்ட் பண்ணக்கூடாது, சின்ன விஷயத்துக்கு ரியாக்ஷன் அப்படின்றது இவ்வளோதான் வரணும், பெரிய விஷயத்துக்கு மட்டும் நம்ம இப்படி ரியாக்ட் பண்ணணும், இது அதுன்ற மெச்சூரிட்டி இருக்குல்லங்க. அது காலேஜ் போய் சேர்ந்தது கொஞ்ச நாட்களுக்குள்ளே வந்துடும். ஆனால் பள்ளிக்கூடங்களை படிக்கிற வயசு பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்துக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணுற மாதிரியான வயசு. அதனால பசங்க சின்னதாக திட்டினா கூட தற்கொலை அப்படின்ற பெரிய முடிவுலாம் எடுத்துடுறாங்க. ஸோ இது மாதிரி பள்ளி சார்ந்து நிறைய விஷயங்கள் அரங்கேற ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குல்ல. ஸோ இது எல்லாத்தையும் கண்காணிக்க ஒரு சிறப்பு குழுவை தமிழக அரசு அமைச்சாங்கன்னா பெரிய விஷயமா இருக்கும். நாம எல்லாம் அரசு சார்ந்து நன்றி செலுத்துற விஷயமாவும் கண்டிப்பாக இது அமையும். இதை பற்றியும் கொஞ்சம் யோசிப்பாங்கன்னு நம்பலாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மாசத்துக்கு ஒரு முறை உளவியல் சார்ந்த கவுன்சிலிங் கொடுத்தாலும் நல்லதுங்க. இந்த கவுன்சிலிங் அப்படின்றது தேவைப்படுற மாணவ மாணவிகளுக்காக கொடுக்கலாம். மாசத்துக்கு ஒரு முறை தான் சொல்றேன், டெய்லியும் கேட்கல, வீக்லியும் கேட்கல.
அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஆசிரியர் ஆசிரியர்கள் இருக்காங்களா, அவங்க சார்ந்த கவுன்சிலிங் கொடுக்கலாம். கவுன்சிலிங் போனாலே உன் மனசுல ஏதோ பிரச்சனை அப்படிலாம் நினைக்காதீங்க. மனசை வளப்படுத்துகிற ஒரு உளவியல் சார்ந்த பயிற்சி கொடுக்கறது தான் கவுன்சிலிங். ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், மாதத்துக்கு ஒரு முறை கவுன்சிலிங் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆசிரியர்கள் அன்பா பேசிட்டு கடந்து போயிடுங்க. எதுக்கு திட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அதை பண்ணவே வேண்டாம். ஏன்னா சட்டமும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு சில ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏங்க பசங்களை போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இல்லைங்க அவன் அடிச்சாதான் நல்லா வருவான் பின்னாடி அப்படின்ற அன்புல, அன்போட அதீத வெளிப்பாடா கூட அடிச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா நீங்க ஏதோ அன்புல அடிச்சுட்டு போயிடுவீங்க, பையன் நல்லா வரணும்ட்டு. அந்த பையன் உங்களுக்கு யாராவது கேஸ் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? பெற்றோரை கூட்டு வந்து ஸ்கூலுக்கிட்ட நின்னா என்ன பண்ணுவீங்க? ப்ராக்டிக்கலை புரிஞ்சுக்கலாம், அதான் நல்லது. ஒரு மாணவனுக்கோ மாணவிக்கோ ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து அந்த குறிப்பிட்ட பீரியட்ல எதை நீங்க சொல்லிக் கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுத்துருங்க. அதை ஃபுல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேறலாமா வேணாமான்றது அந்த மாணவனும் மாணவி கையில இருக்கு. அதை விட்டுட்டு அவங்க மேல கை வச்சு அதுக்கப்புறம் நீங்க பிரச்சனையில மாட்டி எதுக்கு விட்டுருங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு கோவம் வருதா, அன்பா சிரிச்சுட்டு அந்த கோவத்தை கடந்துட்டு போயிடுங்க. ஆசிரியர்களுக்கு நான் விடுக்கிற பெரிய வேண்டுகோளே இது ஒண்ணுதான். இதில் அடுத்து முக்கியமான ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம், கோழைங்க மட்டும்தான் தற்கொலைன்ற முடிவை எடுப்பாங்க. இது பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் சேர்த்தே சொல்றேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.